சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இஸ்ரேலை பொறுத்தவரை 2024 ட்ரோன் போரின் ஆண்டாகவும் இருந்தது. Gaza மீதான போரில் கிட்டத்தட்ட 900 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டனர். Gaza பகுதியில் கணிசமான அளவில் மீண்டு வரும் ஹமாஸ் படைகள். இஸ்ரேல் தாக்குதல், 3 குழந்தைகள் உட்பட 10 பேர் பலி. வெடித்து சிதறிய கார் ட்ரம்பை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலா? இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேலை பொறுத்தவரை 2024 ட்ரோன் போரின் ஆண்டாகவும் இருந்தது என்றே கூறலாம். அக்டோபர் 7, 2023 அன்று ஆயிரக்கணக்கான ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலின் Gaza எல்லையில் உள்ள கிப்புட்சிம் நகரங்கள் மற்றும் இராணுவ தளங்களுக்குள் நுழைந்த போது சமூக ஊடக தளங்கள் பயங்கரமான வீடியோக்களால் நிரம்பி வழிகின்றன. அக்டோபர் 7ஆம் தேதி காலை ஹமாஸ் 14 வினாடிகள் கொண்ட வீடியோவை வெளியிட்டது. Gaza எல்லை வேலிக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய ராணுவ கண்காணிப்பு அமைப்பு கோபுரத்தின் மீது ஆளில்லா விமானம் எச்சரிக்கையுடன் பறந்து வட்டமிட்டு ஒரு வெடிமருந்தை வீசியது. அதன் மூலம் ஹமாஸ் இந்த ஆளில்லா விமானங்களை இஸ்ரேலிய ராணுவத்துடன் போரில் வெற்றிகரமாக அறிமுகப்படுத்தியது. லெபனானில் உள்ள ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் முக்கிய ஆயுதமாக இந்த ட்ரோன்கள் உள்ளது. போரின் முதல் மாதங்களில் Gaza வில் ராக்கெட்டுகள் மற்றும் நேருக்கு நேர் போர் ஆகியவை இஸ்ரேலிய பொதுமக்கள் மற்றும் வீரர்களுக்கு முதன்மையான அச்சுறுத்தலாக இருந்தன. ஏப்ரலில் ஏவப்பட்ட ஹவுதி ஆளில்லா விமானம் ஈலாட்டில் உள்ள இஸ்ரேல் கடற்படை தளத்தை தாக்கியது. சிறிய சேதத்தை ஏற்படுத்தியது. ஆனால் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை. அந்த மாதத்தின் பிற்பகுதியில் இஸ்ரேல் மீது ஈரான் தனது முதல் நேரடி தாக்குதலில் 170 ட்ரோன்களை ஏவியது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் கூற்றுப்படி 99% ட்ரோன்கள், ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் தங்கள் இலக்குகளை தவறவிட்டன. லெபனான் எல்லைக்கு அருகே ஹிஸ்புல்லா ட்ரோன் தாக்குதலில் ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் கொல்லப்பட்டார். அக்டோபர் தொடக்கத்தில் ஈராக்கில் இருந்து வந்த ஒரு ஆளில்லா விமானம் கோலன் குன்றுகளில் IDF நிலையை அடைந்ததில் மேலும் 2 வீரர்கள் கொல்லப்பட்டனர். அந்த மாதத்தின் பிற்பகுதியில் சிசேரியாவில் உள்ள பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவின் தனிப்பட்ட வீட்டில் ஹிஸ்புல்லா ஆளில்லா விமானம் தாக்கியது. அப்போது பிரதமரோ அல்லது அவரது மனைவி சாராவோ அங்கு இல்லை. லெபனான், Gaza, ஏமன் அல்லது ஈராக் போன்ற நாடுகளில் இருந்து இஸ்ரேலை குறிவைக்கும் ராக்கெட்டுகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் பொதுவாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கைகளை தூண்டும். இருப்பினும் ஹவுதி ட்ரோன் ஃப்ரெடரின் கட்டடத்தின் மீது மோதிய போதும் அல்லது பின்ஜாமினா அருகே பயிற்சியில் இருந்த வீரர்களை தாக்கிய போதும் சைரன்கள் எதுவும் இயக்கப்படவில்லை. இது இஸ்ரேலின் வான்வழி பாதுகாப்பு கவசத்தில் ஒரு நம்பிக்கை இன்மையை ஏற்படுத்தியது. போரின் ஆரம்பத்தில் ட்ரோன்களை தடுக்கும் முயற்சியில் இஸ்ரேல் GPS ஜாமிங்கை பயன்படுத்த தொடங்கியது. இஸ்ரேலில் ஏவப்பட்ட சுமார் 1200 ட்ரோன்களில் 200 மட்டுமே தர இறங்கியதாக IDF தரவு காட்டுகிறது. 80% இடைமறிப்பு விகிதம் பயனுள்ளதாக தோன்றினாலும் இது அயன்டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பின் கூறப்பட்ட வெற்றி விகிதத்தை விட கணிசமாக குறைவாக உள்ளது. 2023 அக்டோபரில் மத்திய கிழக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய யுகமான ட்ரோன் போர் சந்தேகத்திற்கு இடமின்றி இஸ்ரேலை ஒரு சிறந்த தீர்வை தேட வழிவகுக்கும் என்பது உண்மை. இதற்கிடையில் போர் தொடங்கியதில் இருந்து இஸ்ரேலிய ராணுவம் தனது முதல் அதிகாரப்பூர்வ இறப்பு எண்ணிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி 891 அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் கொல்லப்பட்டதாக அறிவித்தது. இது 1973ஆம் ஆண்டு யோம் கிப்பூர் போருக்கு பிறகு கொல்லப்பட்ட ராணுவ உறுப்பினர்களின் அதிகபட்ச எண்ணிக்கையாகும். இதற்கிடையில் போரின் தொடக்கத்திலிருந்து 28 இஸ்ரேலிய வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக இஸ்ரேலிய ராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. இதில் 16 பாதுகாப்பு வீரர்கள் உட்பட இது 13 ஆண்டுகளில் மிக அதிகமான எண்ணிக்கையாகும். மறுபுறம் புதிய படைகளை ஆட்சேர்ப்பு செய்வதன் மூலம் ஹமாஸ் கணிசமான மறு பிரவேசத்தை மேற்கொண்டு வருவதாக சேனல் 12 செய்தி வெளியிட்டுள்ளது. ஜெருசலேம் போஸ்டும் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்தின் படைகளுடன் இணைந்து 20,000 தொடக்கம் 23,000 ஹமாஸ் போராளிகள் வரை இருப்பதாக சேனல் 12 கூறியுள்ளது. போர் முழுவதும் 17,000 தொடக்கம் 20,000 ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் போராளிகளை கொன்றதாக IDF கடைசியாக அறிவித்தது. 2023 அக்டோபரில் ஹமாஸின் முழு படைகள் 25,000 என்று IDF கூறியது. ஹமாஸ் அதன் பழைய படையை முழுவதுமாக மாற்றி அமைத்து கிட்டத்தட்ட முற்றிலும் புதிய படையை ஆட்சேர்ப்பு செய்துள்ளது என்றே கூறப்படுகிறது. Gaza பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 3 குழந்தைகள் உட்பட 10 பேர் பலியாகினர். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் படுகொலை தாக்குதலில் வீடுகளை இழந்தும் கட்டாயமாக இடமாற்றப்பட்டும் லட்சக்கணக்கான பலஸ்தீன பொதுமக்கள் அங்குள்ள தற்காலிக முகாம்களில் தங்கியுள்ளனர். இதேபோல் இஸ்ரேலினால் மனிதாபிமான மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருந்த முவாசி பகுதியிலுள்ள முகாமில் வீடுகளை இழந்த ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் தங்கியிருந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலையில் இஸ்ரேல் ராணுவம் முவாசி பகுதியில் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 3 குழந்தைகள், 3 பெண்கள் மற்றும் 4 ஆண்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸினால் நிர்வகிக்கப்படும் காவல்துறையின் உயர் அதிகாரிகள் 2 பேரும் பலியானதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவத்தின் தரப்பில் எந்தவொரு கருத்தும் தற்போது வரையில் தெரிவிக்கப்படவில்லை. ஏற்கனவே Gaza நகரத்தில் குளிர்காலம் துவங்கி அங்குள்ள மக்களை நெருக்கடியில் தள்ளியுள்ளது. முகாம்களில் தங்கியுள்ள ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் குளிரிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள போதுமான ஆடைகளும் வசதிகளும் இல்லாமல் அவதிப்பட்டு வரும் நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தங்க இடமின்றி ஆயிரக்கணக்கான மக்கள் தவித்து வருகின்றனர். முன்னதாக கடந்த 15 மாதங்களாக இஸ்ரேல் நடத்தி வரும் இந்த போரில் 45,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அதில் பாதிக்கு மேற்பட்டோர் குழந்தைகளும் பெண்களும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக புத்தாண்டு தினத்தில் அமெரிக்காவில் உள்ள லூசியானா மாகாணம் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் நேற்று நடந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஏராளமானோர் திரண்டிருந்தனர். அப்போது கார் ஒன்று வேகமாக கூட்டத்துக்குள் புகுந்ததில் 15 பேர் பலியாகினார்கள். 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். உடனே போலீசார் அந்த காரை மடக்கி பிடித்தனர். அப்போது காரை ஓட்டிய நபருக்கும் போலீசாருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடந்தது. இதில் அந்த நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் இது வேண்டுமென்றே நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதும் தீவிரவாதத்துடன் தொடர்புடையது என்பதும் தெரியவந்தது. கார் தாக்குதலை நடத்திய முன்னாள் அமெரிக்க கடற்படை வீரரான அவர் ஒருமுறை ஆப்கானிஸ்தானில் பணியாற்றியுள்ளார். அவர் தாக்குதலுக்கு பயன்படுத்திய காரில் வெடிகுண்டு, துப்பாக்கி, IS பயங்கரவாத அமைப்பின் கொடி ஆகியவை இருந்தது. அவர் பலரை கொலை செய்யும் நோக்கத்துடன் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ட்ரம்புக்கு சொந்தமான ஹோட்டல் முன் டெஸ்லா கார் ஒன்று வெடித்த விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்புக்கு சொந்தமான ஹோட்டல்களில் ஒன்று லாஸ் வேகஸ் நகரில் அமைந்துள்ளது. நேற்று காலை டெஸ்லா கார் ஒன்று அந்த ஹோட்டல் முன் வந்து நின்றுள்ளது. சிறிது நேரத்தில், அதாவது உள்ளூர் நேரப்படி 8:40 மணிக்கு அந்த காரில் இருந்த சில பொருட்கள் வெடித்து சிதறியுள்ளன. அந்த காரில் எரிபொருள் நிரப்பப்பட்ட கேன்களும் பெரிய பெரிய பட்டாசுகளும் இருந்துள்ளன. இந்த வெடி விபத்தில் அந்த காரின் சாரதி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்துக்கும் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் மக்கள் கூட்டம் மீது காரை கொண்டு ஒருவர் மோதிய சம்பவத்துக்கும் தொடர்பு உள்ளதா என அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இதற்கிடையில் ட்ரம்ப் அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்க அவருடைய வெற்றிக்காக டெஸ்லா அதிபரான எலான் மஸ்க் பணத்தை வாரி இறைக்க டெஸ்லா கார் ஒன்று ட்ரம்பினுடைய ஹோட்டல் முன் வெடித்துள்ளதனால் இந்த சம்பவம் கவனம் ஈர்த்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.